அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக போப்பாண்டவர் லியோ XIV அவர்களை குறித்து பேச வேண்டும் என்று பலர் என்னிடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்தீர்கள். உங்களுடைய விருப்பத்தின்படி முழு தகவலையும் அறிந்த பிறகு பேசலாம் என்று காத்திருந்தேன். இன்று பலர் கேட்டபடியாக அவருடைய காணொலியை இன்று உங்கள் மத்தியிலே நான் சொல்ல வந்திருக்கிறேன். இதை உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்வேன். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக இந்த கிறிஸ்டியன் பொலிட்டிக்கல் சேனல் என்ற இந்த சேனலை முதல் முதலாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் இதை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு இன்று தேவையான ஒரு ஊடகமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இதை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை உற்சாகப்படுத்துங்கள். வாருங்கள், இப்போது காணொலிக்குள்ளாய் போவோம். முதலாவது இந்த காணொலியை பாருங்கள்.
Candlelight flickered across the marble walls of the Apostolic Palace. In his grasp was a document sealed with the papal insignia, one that would change everything. He had served 60 years behind wooden screens, listening to whispered. The old cardinal's hands trembled as candlelight flickered across the marble walls of the Apostolic Palace. In his grasp was a document sealed with the papal insignia, one that would change everything. He had served 60 years behind wooden screens, listening to whispered sins and broken confessions, believing this sacred ritual could never change. But tonight, the words before his eyes shattered that conviction. Effective immediately, confession to priests shall no longer be required for forgiveness. Repentance belongs directly to God. The old man's breath caught. His life's work, decades in the confessional, had been undone by a single decree. He pressed the page to his chest, whispering, "This cannot stand." Outside, the bells of Rome tolled midnight, their echo weaving through corridors that had seen countless centuries of faith and rebellion. In the silence that followed, he made a decision that would shake the foundations of the church itself. Tonight, in the heart of the Vatican, faith and power were about to had been undone by a single decree.
மிக நீளமானது, 2 மணி நேரத்துக்கு மேலான காணொளி. இதை நான் முழுமையாக உங்களுக்கு போடாமல் ஒரு அறிமுகத்துக்காக இதை உங்களுக்கு நான் தந்தேன்.
என்ன விஷயம் என்பதை நாம் இங்கு டீகோட் செய்து முழுமையாய் பார்ப்போம் என்று சொன்னால், இன்று உலகம் முழுவதும் இருக்கிற கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக இருக்கிற போப்பாண்டவர் லியோ XIV அவர்கள், அவர் கடந்த நாட்களிலே அவர் பேசின ஒரு காரியம் இன்று உலகம் முழுவதும் பேசு பொருளாக மாறிவிட்டது. உலகம் முழுவதும் இருக்கிற மக்கள் இதை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பல விவாதங்கள் நடக்கிறது. இவரை குறித்து பல பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து மக்கள் ஏன் இவர் இப்படி சொன்னார் என்று பல இடங்களிலே பேசுகிற பொருளாகவும் இதை குறித்து விவாதிக்கிற தன்மையாக உலகம் முழுவதும் இருக்கிற திருச்சபைகளிலே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை இந்த அவர் சொன்ன இந்த சமீபத்தில் அவர் சொன்ன இந்த கருத்துக்கள் உருவாக்கி இருக்கிறது. அநேக வருஷங்களுக்கு பின்பாக ஆரம்ப நாட்களிலே கிறிஸ்தவர்களுக்காக பிரச்சனைக்குரியதாய் பேசப்பட்ட திருச்சபைகளுக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கின மார்ட்டின் லூத்தருக்கு பிறகு இன்று அதிகமாய் திருச்சபையை கூட ஒரு மாற்றத்தையும் மாற்றியல் கருத்துக்களையும் குறித்து பேசுகிற பேசு பொருளாக இந்த போப்பாண்டவர் மாறியிருக்கிறார். மிக தைரியமாக தன்னுடைய கருத்துக்களை எதற்கும் பயமில்லாமல் துணிந்து பேசக்கூடிய ஒரு மனிதனாகவும், தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிற தேவனுடைய மைந்தனாகவும் இவர் இருக்கிறபடியினாலே இவருடைய வார்த்தைகளுக்கு அநேக பேர் மிகப்பெரிய மதிப்பு வைத்திருக்கிறார்கள். இவர் ஒரு மிக வலிமையாக ஜெபிக்கக்கூடிய மனிதர், தேவனிடத்தில் அன்பு கூறக்கூடிய ஒரு மனிதர் என்று இவரை பார்க்கப்படுகிறது. அவர் சொன்ன அந்த காரியம்தான் கடந்த நாட்களிலே உலக வரலாற்றிலே முதல் முதலாக அந்த இவர் சொன்ன அந்த செய்தி தான் கடந்த நாட்களிலே மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் மாற்றத்தையும் திருச்சபைக்குள்ள ஒரு விவாத பொருளாக அது மாறியிருக்கிறது. அப்படி அவர் என்ன சொன்னார், அப்படி என்ன ஒரு கருத்தை அவர் கத்தோலிக்க திருச்சபைகளுக்கு பிரச்சனை உருவாக்குகிற வார்த்தை அவர் பேசினார் என்பதை குறித்து தான் இந்த காணொலியிலே முழுமையாய் உங்களோடு சொல்லப் போகிறேன். அங்கே என்ன நடந்தது, அநேகர் எண்ணத்தில் கேட்ட கேள்விதான், அங்கே என்ன நடக்கிறது, என்ன நடந்தது, என்ன பிரச்சனை என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தபடினால் இந்த காணொலி உங்களுக்கு தருகிறேன். அங்கே நடந்த பிரச்சனை குறித்து நாம் தெளிவாக இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இவர் சொன்ன ஒரு காரியம், முதலாவது அங்கு இருக்கிற அந்த திருச்சபையில் இருக்கிற வாடிக்கன் டாக்டரின் ஆபீஸ் என்று சொல்லப்படுகிற இடத்திலே இருக்கிற அவர்களுடைய கருத்தியல்களை கத்தோலிக்க கோட்பாட்டு அலுவலகம் என்று சொல்லுகிற அந்த டாக்டரின் ஆஃபீஸ், அவர்களுடைய அந்த அலுவலகத்திலே கூடி உட்கார்ந்து அனைவரும் பேசக்கூடிய இடத்திலே அவர் ஒரு கருத்தை பதிவு செய்தார். அந்த அவர் சொன்ன அந்த பதிவு 4 காரியமாக இருந்தது. அவர் அது என்னவென்று ஒன்றாய் நான் பார்க்கும்போது அதை கேட்டவுடனே அங்கிருந்தவரெல்லாம் அதிர்ச்சி அடைந்தார்கள். பலருக்கு என்ன பதில் சொல்லுவது என்று தெரியவில்லை, என்ன கேள்வி கேட்பது என்று தெரியவில்லை. ஏனென்றால் இந்த போப்பாண்டவர் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அவர் பதிவு செய்வார் என்று அங்கிருந்த ஒருவர் கூட அதுவரை யோசிக்கவில்லை. அவர் அப்படி என்ன ஒரு கருத்தை அவர் பதிவு செய்தார்? அந்த கத்தோலிக்க திருச்சபையுடைய அந்த இடத்திலே மெட்ரோ பாப்பலி பிடலிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த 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 கோப்புக்கு அதுதான் பெயர். அதற்கு ஆங்கில மொழிபெயர்ப்பு Mother of the Faithful People. அதற்கு மெட்ரோ பாப்பலி பிடலிஸ் சரியான ஆங்கில மொழிபெயர்ப்பு Mother of the Faithful People என்று ஆங்கிலத்தில் இதை மொழிபெயர்க்கலாம். இதுதான் அந்த ஃபைலுடைய அவர் அன்று சொன்ன அந்த வார்த்தையினுடைய அந்த காரியம். இதிலே அவர் உள்ளடக்கி சொன்ன அந்த 4 செய்தி தான் மிக சிறப்பு வாய்ந்தது. அவர் என்ன செய்தி சொன்னார்? முதல் காரியம், இயேசு கிறிஸ்து தான் தன் மரணத்தின் மூலமாகவும் உயிர்த்தெழுதல் மூலமாகவும் உலக மக்களுக்கு மீட்பராகவும் ரட்சிக்கும் பொருட்டாகவும் மாறினார் என்பதை ஆணித்தரமாக ஒரு முதல் கருத்தாக பதிவு செய்கிறார். இரண்டாவது கருத்து மிக முக்கியமான கருத்து. இயேசு கிறிஸ்துடைய தாயாராகிய மரியாள் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையின் திட்டத்தில் மிக முக்கிய பங்கு வகித்திருந்தாலும் கூட அவர் இயேசு கிறிஸ்துவை விட மேன்மையானவர் அல்ல என்பதை அவர் பதிவு செய்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு சமமானவரும் அல்ல. அவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சமமானவரும் அல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கு மேன்மையானவரும் அல்ல என்று இந்த இரண்டாவது கருத்தை அவர் பதிவு செய்கிறார். மூன்றாவது, கோ ரிடம்டெக்ஸ் என்ற ஒரு வார்த்தை, ரிடீமர், கோ ரிடம்டெக்ஸ், கோ ரிடீமர் என்ற ஒரு வார்த்தையை சொல்லி இணை மீட்பது என்பது ஏற்புடையதல்ல, இணை மீட்பராக நாம் மரியாளை பார்க்கக்கூடாது, இணை மீட்பராக அவர் இல்லை. அப்படி அவர் இணை மீட்பராக நாம் ஏற்றுக்கொள்வோம் என்றால் இயேசு கிறிஸ்துடைய அவருடைய அப்படி நாம் அவரை இணை மீட்பராக ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துடைய அந்த தெய்வீக தன்மைக்கும் அவருடைய அந்த மகிமை மாட்சிமை மாண்புகளுக்கும் அவருடைய அந்த தத்துவத்திற்கு அது மங்கச் செய்துவிடும். அவருக்கு இணையாக இவர் பேசக்கூடாது என்று அந்த மூன்றாவது கருத்தை சொன்னார். நான்காவது கருத்து, நாம் மரியாளை பார்க்கும்போது மரியாள் என்பவர் நம்மை இயேசுவிடத்திலே வழிநடத்துகிற ஒருவராய் காணப்பட வேண்டுமே தவிர இயேசுவை விட அவர் உயர்ந்த பதவியிலே உயர்த்தியோ இல்லை இயேசுவுக்கு இணையாகவோ அவரை வைத்து நாம் பார்க்கக்கூடாது. மரியாள் என்பவர் இயேசுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான பொறுப்பாக இருந்தாலும் அவர் அவருடைய முதல் சீடர், இயேசுடைய சீடராய்த்தான் அவரை பார்க்க வேண்டுமே தவிர அவரை இணையாகவோ அவரை விட உயர்த்தியோ அவருடைய தெய்வீக தன்மையை மங்கச் செய்கிற ஒரு மனுஷனாகவோ மனுஷியாகவோ அவர் பார்க்கக்கூடாது. ஆகவே ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்தின் இரட்சகர், அவர்தான் மீட்பர், அவர்தான் நமக்கு எல்லாம் என்ற கருத்தை உள்வருத்தி இந்த 4 காரியத்தை அவர் சொல்லி முடித்து, இனி கத்தோலிக்க திருச்சபை என்பது முதன்மையான காரியம் இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி தான் இருக்க வேண்டுமே தவிர மரியாளை அல்ல என்ற பொருள்பட அவர் பேசி முடித்தவுடனே முழு இடமும் அமைதியாயிற்று. ஏன் இந்த கருத்தை அவர் சொன்னேன் என்று அவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து தான் இரட்சகர், அவரால் தான் ரட்சிக்க முடியும் என்ற கருத்தை கத்தோலிக்க மக்களுக்கு சொல்லுவதற்காகத்தான் நான் இதை சொன்னேன் என்றும் பதிவு செய்கிறார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு ஜனங்களே, கத்தோலிக்க திருச்சபை மக்களே, அனைவருக்கும் நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்வேன். ஏனென்றால் 2000 வருடங்களாக பிறகு கூட தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு கொடுத்து அனைவரும் ரட்சிப்புக்குள் நடத்த வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து பிறந்த போதே மரியாளுக்கு சொல்லப்பட்ட அந்த வசனங்களிலே பார்த்தீங்கன்னா, லூக்கா என்ற சுவிசேஷம் 1வது அதிகாரம் லூக்கா 1:30 மரியாளை குறித்து அவர் சொல்லும்போது, கிருபை பெற்றவளே நீ வாழ்க என்று ஆரம்பித்து அவரை குறித்து 30, 31 வசனங்களிலே சொல்லிவிட்டு அவர் அந்த 32வது வசனத்திலே ஒன்று சொல்லுவார், அவர் பெரியவராய் இருப்பார் என்று சொல்லி. மரியாளுக்கு இயேசு கிறிஸ்துவை அவள் ஜனிப்பதற்கு முன்பாகவே தேவதூதன் சொல்லுகிற அந்த 3 வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், 30 சொல்லுகிறது அவர் கிருபை பெற்றிலே வாழ்ந்த அவர்கள், 31 சொல்லுகிற அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடு, 32வது வசனம் அவர் பெரியவராய் இருப்பார். அதை ஆதி திருச்சபை இன்று இவ்வளவு காலம் பொறுத்து அதை ஒரு இப்படிப்பட்ட ஒரு புரட்சிகரமான ஒரு மனிதர் வந்து அவருக்கு வெளிப்படுத்தியதினாலே அவர் இன்று உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் இன்னைக்கு அதை தைரியமாக சொல்றார், அவர் தாங்க பெரியவர். இயேசு கிறிஸ்துக்கு மீறாக இயேசு கிறிஸ்துக்கு அதிகமாக நீங்கள் மரியாளை உயர்த்தக்கூடாது. மரியாள் அவரோட தாயார் தான். மரியாளை தாயாராக சொல்லுகிற வசனம் பார்த்தீங்கன்னா, அதே லூக்கா சுவிசேஷம் 1வது அதிகாரம் 43வது வசனத்திலே பார்த்தீங்கன்னா, அவள் அங்கு தன்னுடைய சொந்த இனத்தாலாகிய எலிசபெத்தை போய் பார்க்கும்போது எலிசபெத் அவரிடத்தில் சொல்லுகிறார், என்னுடைய கடவுளுடைய தாயாரை நான் பார்ப்பது எவ்வளவு சந்தோஷம் என்று பேசுகிறார். ஆண்டவருடைய தாயாராய்த்தான் இருந்தார் அவர். அது மட்டுமல்ல, சிறப்பு வாய்ந்த ஒரு செய்தி என்னவென்றால், அவர் மரியாளை குறித்து பேசும்போது மரியாள் அவர்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அப்போஸ்தலர் 1:14 மரியாள் இயேசு கிறிஸ்து அந்த அவர் பரிசுத்த ஆவியோடு இறங்க போகிற அந்த மேல் வீட்டு அறையிலே ஜெபத்தோடும் அனைத்து அந்த பயந்து ஒளிந்து கொண்டிருந்த சீஷர்களோடு அமர்ந்து ஜெபித்து கொண்டிருந்தாள். அவர் பரிசுத்த ஆவியை மரியாளும் அன்று பெற்றுக்கொண்டாள். மரியாளுக்கு மறுபடியுமாய் அந்த வல்லமை அந்த மேல் வீட்டிலே கிடைத்தது. அவர் தாயார் தான். அவர் உன்னதமான ஒரு நல்ல ஒரு பணியை இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவருடைய சிலுவை வரையும் சென்று அங்கு ஆண்டவர் சிலுவையிலிருந்து அவர் தாய் என்று அழைக்கத்தக்க அந்த உன்னத வலிமையை பெற்ற அந்த தாயார் தான்.
This isn't just about confession, said Cardinal Thomas Williams of England, pacing the room. It's about authority. If the Pope can redefine one sacrament, what's to stop him from changing them all? Marriage, holy orders, even the Eucharist. A tense silence followed. Rossi's reply was measured but cold. Tomorrow's announcement will trigger the greatest crisis since the Reformation.
பார்த்தீங்களா? அவர் ஒரு முடிவு எடுத்தால் அங்கே யாரும் மாற்ற முடியாது. அவர் என்ன வேணாலும் முடிவு எடுக்கலாம்னு இந்த காணொலி சொல்லுது. இங்கே சொல்கிறார், அவரால் முடிவெடுக்க முடியும். அவர் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் தேவனுடைய பிரதிநிதியாக இன்று இருக்கிறார். அவர் சொன்ன இன்னொரு பெரிய அற்புதமான ஒரு காரியம் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா, நான் இதற்கான காணொலியை சேகரித்து அவருடைய செய்திகள் அநேகத்தை பார்த்துக்கும் போது நடுவில் சொன்னார், சாபத் என்ற அந்த ஓய்வு நாள் மட்டும் ஓய்வு நாள் இல்லைங்க, வாரத்தில் எல்லா நாளுமே சிறப்பானதும் தேவனுடைய நாள் தான் என்று சொன்னார். அல்லேலூயா. ஒரு அற்புதமான மனிதர் அவர். எவ்வளோ பெரிய தத்துவத்தை சொன்னார் பாருங்க. எல்லாம் வந்து அந்த காலத்தில் ஓய்வு நாளை குறித்து சண்டை போட்டு ஒரு நாள் ஒரு நாள் சண்டை இல்லை, ஓய்வு நாள் இல்லை, கிறிஸ்தவனுக்கு 7 நாள் எல்லா நாளும் நல்ல நாள் தான் என்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு வார்த்தையும் அவர் சொன்னதுக்கு நான் கேட்டேன். அற்புதமான காரியம். சிறப்புமிக்க அந்த அவருக்காக நாம் ஜெபிப்போம். திருச்சபை என்பது உலகளாவிய அளவிலே கிறிஸ்துவத்தை ஒன்றாக பார்க்கிறது. தேவனுடைய காரியம், தேவனுடைய குமாரன் வந்ததின் நோக்கம் இங்கு ஒருவனும் கெட்டுப்போகக்கூடாது, அனைவரும் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு வரணுன்றதுக்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பின தேவனுடைய அந்த சித்தம் இன்னைக்கு பாருங்க. கடைசி நாட்களில் அந்த தேவாலயத்திலிருந்தும் அந்த தேவாலயத்தின் தலைவர் பேசுகிறார். இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தெய்வம், மற்றவர்கள் எல்லாம் அவருக்கு உடன் பங்காளி ஊழியர்கள் தான், அவரோடு இணைந்து பணியாற்றியவர்கள் தான் என்ற ஒரு உலகத்தை மாற்றக்கூடிய ஒரு வல்லமையில்லாத செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார் என்பது இதுதான் அவர் அந்த நாளிலே சொன்ன காரியம். இதன் நிமித்தம் அநேக காரியங்கள் பேசப்படுகிறது. வரும் காலத்திலே வேறு ஏதாவது தகவல் இருந்தால் உங்களுக்கு மத்தியிலே வந்து நான் பதிவு செய்வேன். இந்த காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து எங்களை உற்சாகப்படுத்த இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. அனைவருக்கும் அறிந்து கொள்ளும்படியாக இதை நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்தீர்கள் என்றால் எங்களுக்கு தொடர்ந்து நல்ல அது உற்சாகத்தை தரும். இன்னும் இப்படிப்பட்ட பல காணொலிகள்.